உங்களுக்காக மற்றொரு உதாரணம் சொல்கிறேன். இந்தியா பாலாகோட் பாகிஸ்தான் பிரதேசத்தில் நுழைந்து தாக்கியது. ஏன் ரஷ்யன் ஏர் கிராஃப்டான சுகோய் MiG-29 பயன்படுத்தாததன் காரணம் உங்களுக்கு தெரியும். காரணம், இந்தியன் ஏர் ஃபோர்ஸில் உள்ள பைலட்களுக்கு அந்த விமானத்தின் திறமையில் நம்பிக்கை இல்லை. காரணம், பழைய சாதனம். லேட்டஸ்ட் ஏர் வார் எலக்ட்ரானிக்ஸ் வார்ஃபேருக்குள் ரஷ்யன் ஏர் கிராஃப்டுகளும் வெப்பன்களும் பழையவை, காலாவதியானவை. அது போரின் செயல்திறனை பார்க்கும்போது நமக்கு தெரியும் எவ்வளவு வெற்றி விகிதம் இருக்கும் உருவாக்க முடிந்தது என்று. காரணம், நாம் எதை சொன்னாலும் மெயின் பிஹைண்ட் the மிஷனும் மாற்றம் செய்யும். ஆனால் லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கல் வெப்பன்கள் மிகவும் பயங்கரமாக இதை செய்யும். அதற்குள் நாம் பார்த்த ஒரு நிகழ்வு, இஸ்ரேல் 2.5 மணி நேரத்தில் ஈரானின் அகங்காரத்தை முடித்துக் கொடுத்தது F-35 வைத்து. அது நீண்ட தூரத்தில் சுமார் 2500 முதல் 3000 கிலோமீட்டர் ஈரானின் ஆழத்துக்குள் சென்றது. அதாவது நீண்ட தூர பரப்பு சண்டை விமானம் அல்ல. இரண்டும் வித்தியாசமானவை. டாக் ஃபைட் மற்றும் long haul flight, deep fight என்று சொல்வது. அதற்குள் வெற்றி விகிதம் என்று வைத்துக்கொண்டால் 100% ஆகும். இந்த போன விமானங்கள் அனைத்தும் அப்படியே திரும்பி வந்தன.